கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்துருக்குன்னே சொல்லலாம். மகேஷை வந்து கையும் களவுமா கார்த்தி வந்து அடித்து முகத்தை வந்து பார்த்துட்டாங்கன்னே சொல்லலாம். எல்லா உண்மையும் வந்து கண்டுபிடிச்சிட்டாப்புல மாயாவும் மகேஷுக்கான உறவு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திகிட்ட வந்து மயில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி, அம்மா நாளைக்கு வந்து நம்ம இடம் வர சொல்லியிருக்கோமே, அந்த இடத்துல அவன் மாயாவும் அவளோட புருஷன் நிச்சயமாக வந்து அவங்க ரெண்டு பேரும் தான் வருவாங்க. அப்படி சப்போஸ் அவங்க 4-5 பேரோட வந்துட்டால் நான் தனியாக போனால் மாட்டிப்பேனே அப்படிங்கிறப்ப, நான் இருக்கிறப்ப நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன், என்னால் ஒரு 4 பேரை அடிக்க முடியாதா? சாச்சா நீ 10 பேரை கூட அடிப்பப்பா, நீ என் கூட வராங்கும் போது நான் அதை மறந்தே போயிட்டேன் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, சரி இப்போ நம்ம முகத்தை வந்து பார்த்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னா, இல்லை நீங்கள் முகத்தை வந்து அப்படியே மறைச்சிக்கங்க, மறைச்சிக்கிட்டு கர்ச்சிப்பை கட்டிக்கிட்டு போங்க, அப்போ தான் நிச்சயமாக அவங்களும் முகத்தை காட்டிக்கிட்டு வரப்போகிறதுக்கு கம்மி தான் வாய்ப்பு, எதுவாக இருந்தாலும் நான் வந்து ஓரமாக ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கரெக்டாக வந்து மயில் வந்து ஃபோன் பண்ணுறான். இங்கே பாரு மாயா, நாளைக்கு வந்து 10 மணிக்கு இந்த காலையில் அடுத்த நாள் காலையில் வந்துரு, வந்தேன்னு வச்சுக்கயேன் காசை எனக்கு வந்து நீ கொடுத்தேன்னா வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லணும். ஆனால் காசு மட்டும் குறையக்கூடாது அப்படிங்கிறத கரெக்டாக காசு விஷயத்தை கரெக்டாக பேசுகிற மாதிரியே வந்து உண்மையிலே கேட்குற மாதிரி வந்து மயில் வந்து செமையாக ஆப்பு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது தெரியாமல் இந்த பக்கம் ஃபோனை வந்து மாயா வந்து வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமா மகேஷ் வந்து கேட்குறாங்க, அம்மா எப்படி அவன் வந்து மறுபடியும் ஒரு வேளை நம்ம காசு கொடுத்து மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறதுன்னு மகேஷ் வந்து கேட்குறாங்க மாயா கிட்ட. அப்படி இருக்க வாய்ப்பு கிடையாது, ஏன்னா அவன் பேச பேச ஒவ்வொரு வார்த்தையும் அவனுக்கு வந்து அந்த 1 லட்ச ரூபா காசு மேலே தான் கவனமாக இருக்குது தவிர நம்மளை மாட்டி விடுறதுல இல்லை அப்படின்னு மாயாவை வந்து முழுசாக வந்து நம்ப வச்சுட்டாப்புல நம்ம மயில் செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி இப்போ நான் போய் காசு கொடுக்கட்டுமா அப்படின்னு மாயா வந்து கேட்குறப்ப, வேணாம் வேணாம் நீயே போய் கொடு, அப்போ தான் வந்து நான் என் முகத்தை பார்த்த மாதிரி தெரியக்கூடாதுல்ல, ஒருவேளை சப்போஸ் ஏதாவது மாட்டினா கூட நான் வந்து அந்த அவன்கிட்ட வந்து மாட்டாமல் இருப்பேன், அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே, உன்னை காமிச்சா கூட வந்து யாரும் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி அப்படி இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காலையில் வந்து முகத்தை மூடிட்டு வந்து மயில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக வந்து இவரும் வராப்புல மகேஷ் வந்து, சரி வந்தோடனே கையில் வந்து 1 லட்ச ரூபா காசை கொடு, அப்போ தான் வந்து நான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ முதல்ல எல்லா ஆதாரத்தையும் கொடு, அப்போ தான் நான் வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த 1 லட்சம் காசு அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுக்குறாங்க. காசு கொடுக்குறப்ப இந்த பக்கம் வந்து மாயா தலையை வந்து புடவையால் முக்காடு போட்டுட்டு மறைஞ்சிட்டு எல்லோரும் நடக்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து மயில் செம மாதம் வந்து கையை பிடிச்சிடுறாப்புல. கையை பிடிச்சோன்னே, எப்பா சிலம்பம் இவனை பிடிச்சிட்டப்பா, இவன் தப்பிச்சு போகிறதுக்குள்ளே சீக்கிரம் வா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து செம மாதம் வேகமாக வந்து வேட்டியை மடிச்சுக்கிட்டு ஓடி வராங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் மகேஷ் தப்பிக்கலான்ட்டு வந்து பார்க்குறாங்க. டக்குன்னு வந்து கரெக்டாக மயில் வந்து லாக் பண்ணி வச்சுட்டாங்க. வச்சோன்னே வந்து கார்த்தி வந்துடுறாப்புல. வந்தோடனே, ஏய் யார்ரா நீ, எதுக்காக வந்து இப்போ வந்து இந்த பிரச்சனையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, விடுங்கடா அப்படின்னு சொல்கிறப்ப பலார் பலார்னு கார்த்தி வந்து அடிக்கிறாங்க. செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அடித்து முடித்தோடனே முகத்தை வந்து டக்குன்னு வந்து எடுத்துடுறாங்க. எடுத்து பார்த்தா வந்து கரெக்டாக மகேஷ் வந்து மாட்டிக்கிட்டாங்க. மாயாவும் என்ன செய்கிறதுன்னே தெரில. இந்த பக்கம் பார்த்தியாப்பா, நான் சொன்னப்போ கூட வந்து நீ நம்பலையே, பார்த்துக்க எல்லா பிரச்சனையும் இவனும் அவனும் ரெண்டு பேரும் கூட்டு கலவானீங்க, இப்போ நிரூபிச்சிட்டேன் பார்த்தியா, இந்த மயில் வந்து முடிவெடுத்தது சரியாக தான் இருந்திருக்கு பாருப்பா அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் சொன்னது உண்மைதான். ஏய் எதுக்காகடா வந்து நீ இப்போ வந்து மாயாக்காக காசு கொடுக்குற, அப்போ உங்கள் ரெண்டு பேருக்கும் உள்ள வந்து என்ன உறவு இருக்குது, மரியாதையாக உண்மையை சொல்லு அப்படின்னு வந்து கார்த்தி செமையாக அட்டகாசமாக அடித்து நொறுக்குறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயம் தான் இங்கே ரேவதி வந்து எப்படியாவது வந்து கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் இன்னும் சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. மகேஷ் கிட்ட வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து பொறுமையாக சொல்லி வீட்டில் வந்து எப்படியும் வந்து அம்மாலேருந்து எல்லோரும் கோவப்படுவாங்க, அங்கே ஆசிரமத்துலேருந்து குழந்தைய அழைச்சிட்டு வந்தால் அந்த வந்து எல்லாரோட மனசையும் வந்து மாற்றி நீதான்ப்பா அருள் புரியணும், எப்படியும் வந்து நமக்கு கார்த்தி நிச்சயமாக உதவுவான், நம்ம கல்யாணத்துக்கு அப்புறமும் ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட நம்ம குழந்தைய வந்து இங்கே அழைச்சிட்டு வர்றதுக்கு அவங்ககிட்ட தான் நம்ம உதவி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. அங்கே சிவனாண்டி வந்து எப்படியும் வந்து இந்த சாமுண்டீஸ்வரி என்னை அவமானப்படுத்திட்டு போயிட்டா, அதுக்கு பதிலடி நிச்சயமாக நான் வந்து கொடுத்தாகணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறதோட அட்டகாசமாக வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.